ஒருங்கிணைப்பு வந்துடும் வந்துடும் எப்படி வரும்? எடப்பாடி இலக்க நாங்கள் விரும்பலைன்னா எடப்பாடி என்ன வச்சுருப்பாங்க? ஜெனரல் செக்ரட்டரியாவா இல்லாட்டி மெம்பராவா? இங்கே பொதுச் செயலாளர் நான் சொல்கிறவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, எப்படி சேர்த்துக்க முடியுங்க?
ம்
அங்கே எங்கே இடம் இருக்குது? மூணு பொதுச் செயலாளர் கட்சியில் மூணு பொதுச் செயலாளர் பதவியில் உருவாக்க முடியுமா? பிரியம்டிவ் பொசிஷனில் எடப்பாடி இருக்கிறார். அவருக்கு இப்போ இவங்க இணைப்பு தேவையில்லை. அவர் அப்படி தான் அவங்க நினைக்கிறாங்க.
கட்சிக்கு தேவை இருக்குல்ல.
கட்சிக்கு எங்கே தேவை இருக்கா?
ம் எடப்பாடிக்கு தேவையில்லைங்கிறத எல்லாருமே சொல்றாங்க.
கட்சிக்கு தேவை இருக்குன்னா ஒருங்கிணைப்பு இல்லைன்னு உறுதியாக சொன்ன பிறகு ஆயிரம் தடவை சொல்லியாச்சு. எதுக்கு திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கீங்க. ஒன்று, நீங்கள் பாஜகவினுடைய அடிவரடிகளாக தான் இருக்கிறீங்க. பாஜக தான் உங்களை ரிமோட் கண்ட்ரோலை இயக்குறாங்க. எம்ஜிஆர் ஃபினாமினாங்க. எம்ஜிஆரை பார்த்து நீங்கள் சூடு போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றது? எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் இல்லை. விஜய் வந்து ஆட்சி அமைச்சிருவாரா? அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு அஞ்சு சதம் பத்து சதம் வாக்கு வாங்குவார், அவ்வளோதான். விஜய் கட்சியினர் தங்கள் பக்கம் இழுப்பது ஈர்ப்பதற்கான முயற்சியில் அவங்க இறங்கியிருக்காங்கன்னு.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம் நேயர்களே, இன்றைய OH Tamil உரையாடலில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு கலை அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் முருகன்.
நேற்றிலிருந்து மறுபடியும் அதிமுக சார்பாக அல்லது அதிமுக சம்பந்தமாக விவாதங்கள். திரு vaithiyalingam, திரு ஓபிஎஸ் ஆதரவாளர், அவர் சொல்றார் ஒரு கருத்தை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்திற்குள்ள இந்த ஒன்றிணைவு இதெல்லாம் நடந்துரும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நாங்கள் தான் அதிமுக ஆட்சி தான், அம்மா ஆட்சி தான் அப்படிங்கிற மாதிரி அவர் அவருடைய பிறந்த நாளை ஒட்டி செய்தியாளர் சந்திப்பில் சொல்றாரு. ரொம்ப குறிப்பாக நாங்கள் எடப்பாடியையும் இழக்க விரும்பவில்லை அப்படிங்கிறது சேர்த்தே சொல்றாரு.
ம்
இல்லை இது என்ன ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஒரு கருத்தை சொல்லணும் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயமா, இல்லை ஏதாவது அந்த மாதிரியான வேலைகள் நடந்துட்டு இருக்கா?
இதை பற்றி விவாதங்கள் இப்போ மீடியாவில் வர்றது குறைஞ்சி போச்சு.
குறைஞ்சிருச்சு.
சரி, இதை ஒன்று போட்டு விடுவோம், கொஞ்ச நாளைக்கு மீடியா இதை வந்து மென்னுட்டு இருக்கட்டும் அப்படிங்கிறக்கா போட்டிருப்பார்.
ம்
அது இருபத்தஞ்சி டிசம்பர் எவ்வளோ நாள் இருக்குது?
எவ்வளோ?
அதுக்கு அதுக்குள்ளே எவ்வளோ நாள் ஆனாலும் வரப்போகிறதில்ல. அவங்க தான் ஒருங்கிணைப்பு இல்லைன்னு ஒரு ஆயிரம் தடவை சொல்லிட்டாங்க. ஒருங்கிணைப்பு வந்துடும் வந்துடும் எப்படி வரும்? எடப்பாடி இலக்க நாங்கள் விரும்பலைன்னா எடப்பாடி என்ன வச்சுருப்பாங்க? ஜெனரல் செக்ரட்டரியாவா இல்லாட்டி மெம்பராவா? கட்சி மெம்பராக வச்சுக்கிருவாங்களா? அது சொல்லணும்ல. அவர் அவர் ஜெனரல் செக்ரட்டரியாக நாங்கள் இருப்பாருன்னு சொல்லி சொல்லணும்ல.
ம்
சொன்னால் சொல்லலையே.
ம்
அவரை நாங்கள் வெளியேற்ற மாட்டோம், உள்ளே வச்சுக்கிருவோம். என்ன வச்சுக்கிருவீங்க? எப்படிங்க இதெல்லாம் சாத்தியமான விஷயமா? ஒன்றுமே இல்லைங்க. ஒரு ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கக்கூடிய இவர் நேற்று பேசும்போது ஒரு தொலைக்காட்சியில் புகழேந்தி என்ன சொல்லிட்டாருன்னா, இது உருப்படாது அப்படின்ட்டார்.
ம்
முதல்ல சசிகலாவும் ஓபிஎஸும் நாங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து ஒரு முடிவு எடுங்கன்னு சொன்னால் அவங்க சந்திக்கவே மாட்டேங்கிறாங்க.
இவங்களை இணைக்காத போது நாங்கள் எப்படிங்க எடப்பாடிட்டு போகிறது?
ம்
இவங்களே இணைக்க முடியல, அது ஒன்றும் உருப்படாதுங்க. எத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன vaithiyalingam சொல்கிறது, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று, இருபத்தி ஆறு, முப்பத்தொன்று, பிறகு முப்பத்தி அஞ்சு எப்பயும் வராதுங்க. அது இணைப்பு வரப்போகிறதில்ல, வர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டார்.
சரி.
ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கிறவரே சொல்லிட்டார். நேற்று தொலைக்காட்சியில் ஓப்பனாக பேசிட்டார். மனம் மனம் திறந்து நான் பேசுகிறேன்னு சொல்லிட்டு பேசிட்டார். நாங்கள் ஏகப்பட்ட முயற்சி எடுத்தோம், சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் இப்போ மீட் பண்ண வைக்க முடியல எங்களால். இவங்க யாருமே அவங்கவுங்க இடத்துல நிற்கிறாங்க. ஈகோ ஈகோ கிளாஸஸ் இது, இதில் ஒன்றும் தேடுற மாதிரி தெரியல. அந்த பக்கம் எடப்பாடி உறுதியாக அவங்களுக்கு இடமே இல்லைங்கிறாரு. நீங்கள் இணைப்பு இல்லைன்னு அவங்க சொன்ன பிறகு மாற்றத்தை அவங்க தேடணும். திரும்ப திரும்ப இணைப்பு இணைப்பு இணைப்புன்னு ஒருங்கிணைப்புன்னு பேசிகிட்டு இருந்தா அவர் அவங்க அதிமுக மெயினாக இருக்கக்கூடிய அதிமுக இணைப்புக்கு இணங்காமல் அது எப்படி வரும்? வர்றதுக்கு எங்கே வாய்ப்பு இருக்குது? இன்னொன்று, யார் பொதுச் செயலாளர்? சசிகலா அம்மா நான் தான் பொதுச் செயலாளர் இன்னும் சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
இல்லை சார், இல்லை இல்லை இப்போ இந்த முயற்சி சார், முயற்சிகள்ங்கிறது எப்படி நடக்கும்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அடுத்தடுத்த சந்திப்புகள், அதில் உங்களுக்கு என்ன போஸ்டிங்கு, என்ன இது, நம்ம தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கிறோம், ஸோ நம்ம இணைந்து செயல்படுவோம், யார் யாருக்கு என்ன இருப்போம், என்னென்ன லீட் ரோல் எடுத்து பண்ணுவோங்கிறது வந்து இணைப்பது.
ம்
அதாவது அந்த பேச்சுவார்த்தைக்கு முன்பே உனக்கு என்ன, நீ பொதுச் செயலாளரா, நீங்கள் யாரு, நீ யாரு, நீ யாரு உனக்கு அப்படின்னு வந்து வெளியே பேச முடியாது. இல்லை, ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஒருங்கிணைப்பு குழுவோ ம்
வெளியில பேசுறாங்க, அதுதான் சிக்கல். வெளியில கிளைம் பண்றாங்கல்ல, நான் தான் பொதுச் செயலாளர் சொல்லிட்டே இருக்கிறேன், என் தலைமையில் எல்லாரும் வாங்கங்கிறாங்க.
ம் இல்லை அது எது வேணாலும் கிளைம் பண்ணிட்டு இருக்கலாம் சார். சார் இப்போ திரு ஓபிஎஸ் இருக்கிறாரு, திரு ஓபிஎஸ் இருக்கும்போது நான் வந்து எதுவுமே இல்லை, அவர் முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர், கட்சியில் முக்கியமான பணியில் இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர். ஸோ அவர் வந்து ஒரு கிளைம் பண்ணுறதுக்கோ ஒரு ஒரு விஷயத்த சொல்றதுக்கோ அவருக்கு ஒரு ரைட்ஸ் இருக்குல்ல. சொல்றது ஒரு நீங்கள் வந்து ஒரு கட்சி நிர்வாகிகளும் கட்சியும் இவர்கிட்ட முழுமையாக இருக்கிறதுனால அவர் தைரியமாக சொல்றத அதுக்கு வெளியில இருந்து அவர் சொல்றாரு.
இல்லை இல்லை, பிரியம்டிவ் பொசிஷன்ல எடப்பாடி இருக்கிறார்.
ம்
அவருக்கு இப்போ இவங்க இணைப்பு தேவையில்லை. அவர் அப்படிதான் அவங்க நினைக்கிறாங்க.
கட்சிக்கு தேவை இருக்குல்ல.
கட்சிக்கு எங்கே தேவை இருக்கா?
ம் எடப்பாடிக்கு தேவையில்லைங்கிறத எல்லாருமே சொல்றாங்க.
கட்சிக்கு தேவை இருக்குன்னா
தொடர் தோல்விகள், தொடர் தோல்விகள் காரணமாக ம்
எது எது வந்து கட்சிக்கு தேவையோ அதை எடப்பாடிக்கு தேவையா இருக்க முடியும். அவர் தனி அஜெண்டா எப்படி வைக்க முடியும் கட்சியில்?
அது எப்படி சார்? ம் ம்
கட்சியில் பொதுக்குழு இருக்குது, செயற்குழு இருக்குது, மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க.
அதான் சொல்றாங்க. ஆமா சார், கட்சி நலன் அப்படின்னு நினைச்சிருந்தா அவர் எல்லாரையும் அரவணைச்சு போகணும், எல்லாரும் உள்ள வரட்டும், நம்ம சக்தி பை ம் அதுதான் அவர் தான் நினைக்க, அதான் சார் அவர் தேவைன்னு நினைக்கிறாரு, அதிமுக அவருக்கு தேவையா இருக்கு அப்படிங்கிறதான கேள்வி.
அப்படி தேவையில்லைன்னு அவர் நினைக்கலாம். எப்படி அரவணைக்கிறதுங்கிறது கொஸ்டின் வரலாம். இல்லை, அவர் தேவையில்லை அப்படி இல்லை சார், கட்சிக்கு தேவையில்லை.
ம்
அவங்க வர்ற அவங்க வெளியே அனுப்பிச்சாச்சு. உதாரணமாக நீங்கள் சசிகலா அம்மையாரையும் இல்லை இல்லை விஷயத்தை கேளுங்க, என்ன காரணத்துக்காக அனுப்பிச்சாங்கிறது முக்கியமான விஷயம்.
வெளியே அனுப்பிச்சா உள்ள வரவே கூடாது இல்ல சார், வெளியே அனுப்பிச்சா இதுக்கு இதற்கு முன்னாடி நடக் இது இதற்கு முன்னாடி நடக்கலையா சார்?
வெளியே போனவங்க உள்ளே வரலாம் சார், வெளியே போனவங்க உள்ளே வர முடியும்.
அதிமுக வரலாற்றிலே ஜெயலலிதா எத்தனையோ முறையில் அவங்க எவ்வளவு மிகப்பெரிய நிர்வாகிகளை எல்லாம் அவர்கள் வெளியேற்றி அவரை பற்றி கடுமையான விமர்சனம் வைத்தவங்களாம் முன்ன சேர்த்திருக்காங்க ஜெயலலிதா.
ம் எப்போ சேர்த்தாங்க? சேர்த்தாங்க.
ம்
அவங்க வந்து பொதுச் செயலாளர் நான் சொன்னாங்களா?
ம்
பொதுச் செயலாளர் ஜெயலலிதாங்கிறத ஒத்துக்கிட்டதுனால சேர்த்துக்கிட்டாங்க, இல்லாட்டி சேர்ப்பாங்களா?
ம்
இங்கே பொதுச் செயலாளர் நான் சொல்கிறவங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க, எப்படி சேர்த்துக்க முடியுங்க?
ம்
அங்கே எங்கே இடம் இருக்குது? மூணு பொதுச் செயலாளர் கட்சியில் மூணு பொதுச் செயலாளர் பதவியில் உருவாக்க முடியுமா? அது விளங்குமா? ஏற்கனவே ரெட்டை தலைமை விளங்காதனால தான் ஒத்த தலைமைக்கு போனாங்க. அது அந்த பொதுக்குழு தானே முடிவெடுத்துச்சு. அதை எல்லாம் வல்ல பொதுக்குழு தானே அந்த முடிவு எடுத்துச்சு. ஏங்க சசிகலா அம்மையார் டிடி தினம் யாருங்க வெளியேற்றினது? இதே ஓபிஎஸ் அவர் தானே வெளியேற்றணும் கண்டிஷன் போட்டு வெளியேற்றினாரு, நிர்பந்தம் கொடுத்தாரு. வெளியேற்றுவதற்கான அந்த தீர்மானத்தை அவர் தானே வழிமொழிந்தார், முன்மொழிந்தார், அவர் தானே படித்தார் மாநாட்டில். அவங்க பொதுக்குழு அவங்க போயாச்சு வெளியே. என்ன காரணம் சொன்னார்? அவங்க வந்தாங்கன்னா குடும்ப ஆதிக்கம் கட்சிக்குள்ளே வரும் அப்படின்னு தானே சொன்னார். அவங்க வந்தாச்சுன்னா குடும்ப ஆதிக்கம் வரும்.
சார், நான் என்ன சொல்ல சார், இது எல்லாமே இருக்கட்டும், சூழல் வந்து மாறுது, கட்சி பலவீனமாகுது, தோல்விகளை சந்திக்கிறாங்க, நோக்கம் வெற்றி பெறணும். உங்களுடைய முக்கியமான நோக்கம் என்னவா இருக்குது?
இவங்களை சேர்த்தா பலவீனமா, இவங்களை சேர்த்தா பலம் பலமாயிடுமா?
தீம் இல்லை, நான் சொல்ல நான் தீம் பலம் பலம் ஆகுமா ஆகாதாங்கிறது வேற விஷயம், அதை நீங்க டெஸ்ட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனா அது இல்லாதனால குறைஞ்சிருக்குங்கிற சில டேட்டாஸ் இருக்கா இல்லையா?
ஏங்க ஓபிஎஸ் இருந்தப்பயே எவ்வளோ வாங்கினாங்க நாடாளுமன்ற தேர்தலில்? பதினெட்டு சதவீதம் தான் வாங்கினாங்க. பெரிய கூட்டணி இருந்துச்சு அப்போ. பாஜக, பாமக, தேமுதிக எல்லாம் இருந்த கூட்டணியில் எவ்வளோ வாங்கினாங்க? பதினெட்டு சதவீதம் தான் வாங்கினாங்க திமுக, அண்ணா திமுக. அதான் இப்போ நம்ம சொல்கிறோம். அதே சமயத்தில் எடப்பாடியை முன்னிறுத்தி சட்டமன்றத்தை சந்திச்சப்போ இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாற்பது பர்சன்ட் வாங்கினாங்க.
ரெண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் தேர்தல் சார் தேர்தல் இந்த தேர்தலில் சேர்ந்து தானே இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெண்டாயிரத்தி பத் எங்க சார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒன்றா இருந்தாங்க சார்.
ம் சட்டசபை தேர்தலில் சேர்ந்து தானே சார் இருக்காங்க. ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கின ஓட்டு வந்து அந்த கூட்டணி அதிமுக தனித்து வாங்கினது பதினெட்டு சதம், கூட்டணி வாங்கினது முப்பது சதம்.
ம்
மோடியை பிரதமர் என்று முன்னிறுத்திய போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடியை முதல்வராக முன்னிறுத்தினப்ப வாங்கின வாக்கு எவ்வளவு? நாற்பது சதம். பத்து சதம் கூட வாங்கினாங்க. அப்போ நீங்கள் யாருக்கு அங்கே மவுசு இருக்குது? இதே இப்போ இவரே இருந்தப்ப தானேங்க தோத்தாங்க. இது ஒம்பது தோல், பத்தில் ஒம்பது தோல்விகள். பாஜகவும் ஓபிஎஸ் இருந்தாங்கல்ல கூட அந்த தோல்விகளில். ஏங்க நண்டுகளை ஒரு குடுவையில் போட்டிங்கன்னா ஒரு நண்டு மேலே ஏற பார்த்துச்சுன்னா ரெண்டு நண்டு அதை பிடிச்சி காலை பிடிச்சி இழுக்கும். அதான் நடந்துச்சு அந்த கூட்டணியில்.
சார் வைத்திலி இல்லை சார், நான் இப்போ vaithiyalingam இந்த கருத்தை இப்போ முன்வைக்கிறதுக்கான கா காரணம் என்னவா இருக்கும்?
அதனால தான் தோல்வி வந்துச்சு.
திரு ஓபிஎஸ் தரப்புல ஓபிஎஸ் ஆதரவாளர் அப்படிங்கிற அடிப்படையில் அதை வைக்கிறாரா, இல்லை வேற ஏதாவது செயல் திட்டம் நடந்துட்டு இருக்கான்னு கேட்குறேன்.
ஏதோ இல்லை, அவர் ஓபிஎஸ் விட்டு கொஞ்சம் விலகிட்டாருன்னு சொன்னாங்க.
ஓபிஎஸ்
நடுவில் ஓபிஎஸோட காண வர கொஞ்ச நாள் ஆளை காணாம போயிட்டாரு.
ம் சரி.
திரும்ப திடீர்னு வந்திருக்காரு.
ம்
திடீர்னு வந்ததை பறைசாற்றுறாரு மீடியாவுக்கு.
ம்
இந்த மாதிரி ஒரு விஷயத்தை போட்டால் மீடியா vaithiyalingam த்தை நினைப்பாங்க, மக்களுக்கு நினைவுபடுத்துவாங்க அப்படிங்கிறக்கா ஏதோ ஒன்று விட்டுறாரு அவர். அதுக்கு என்ன ஆதாரம் சொல்கிறாரா? என்ன என்ன அடிப்படையில் அது நடக்கும்னு எப்படி சொல்கிறாரு?
ம்
சும்மா ஜோசியம் சொன்ன மாதிரி அப்படி சொல்லிட்டு போகிறாரு. அது எப்படி நடக்கும்? அதுக்கான விஷயங்கள் என்ன? எடப்பாடி என்னவா இருப்பார், சசிகலா என்னவா இருப்பார், அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்ன இருக்குது? அதெல்லாம் சொல்லணும்ல. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீங்கள் இவங்க இப்போ உதாரணமாக நான் சொல்கிறேங்க, ஒருங்கிணைப்பு இல்லைன்னு உறுதியாக சொன்ன பிறகு ஆயிரம் தடவை சொல்லியாச்சு, எதுக்கு திரும்ப அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஏன்னா நீங்கள் ரொம்ப பலவீனமாக இருக்கீங்க, தனித்து செயல்பட முடியாமல் இருக்கிறீங்க. ஆனால் சொல்கிறீங்க தொண்டர்கள் பூரா எங்கள் பின்னாடி தான் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. தொண்டர்கள் பின் பூரா உங்களோட இருந்தால் நீங்கள் தனித்து ஒரு கட்சி ஆரம்பிக்கலாமேங்க, நீங்கள் தனித்து செயல்பட ஆரம்பிக்கலாமே. இங்கே தான் இல்லைன்னு கதவை அவங்க இறுக்கி சாத்திட்டாங்க. நீங்கள் சொல்கிறீங்க அவங்களுக்கு அங்கே தோல்வியை பற்றி பயம் இல்லையா? அதெல்லாம் அவங்க ஆய்வு செய்யாமையாக இருந்திருப்பாங்க. இவங்க இல்லாதனால
அதிமுக எடப்பாடியோட சொத்து இல்லைங்கிறாங்க.
அட எடப்பாடி சொத்து நிச்சயமாக இருக்க முடியாது.
ம் அதனால நாங்க ஏன் கட்சி ஆர நாங்க எதுக்கு திருப்பி கட்சி ஆரம்பிக்கிறோங்க, நாங்க கட்சியை மீட்டெடுப்போம்ங்கிறாங்க.
ஏங்க அதிமுக மீட்டெடுப்போடு எடுங்க.
ம் நீங்க ஏன் எங்களை ஏன் தனி கட்சி ஆரம்பிக்கிறீங்க, நாங்க நாங்க மீட்டெடுப்போம், நீங்க என்ன உங்க சொத்தான்னு கேட்கிறேன்.
ஏன் வந்து ஏன் எடப்பாடிகிட்ட கோரிக்கை வைக்கிறீங்க? மீட்டெடுங்க.
ம் ம்
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனீங்க, முடியலை. இப்போ என்னமோ இந்த சிவில் கோர்ட்டில் போட்டுட்டு இருக்கிறீங்க, அது மட்டும் என்ன முடிஞ்சிடும்? ஏற்கனவே சசிகலா பொதுச் செயலாளர் இல்லைன்னு சொல்லி சிவில் கோர்ட்டில் கீழ்மை நீதிமன்றத்தில் சொல்லிட்டான், அப்பீல் போயிருக்காங்க. அங்கே மட்டும் என்ன ஆகிட போகுது? இதெல்லாம் நீங்கள் சொல் போ சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இது எப்படி ஒன்று சாத்தியமாகும் உங்களுக்கு? நீங்கள் அதுக்காக சொல்லிக்கிட்டே இருக்கலாம் ரொம்ப நாளைக்கு. ஏன் நீங்கள் உங்களுக்கு முன்னாடி ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குதுங்க. ஒன்று, நீங்கள் பாஜகவினுடைய அடிவரடிகளாக தான் இருக்கிறீங்க. பாஜக தான் உங்களை ரிமோட் கண்ட்ரோலை இயக்குறாங்க மூணு பேரையும். இதே தினகரன் என்ன சொன்னார்? செத்தாலும் பாஜக கூட்டணி இல்லைன்னு சொன்னார். இன்னைக்கு பாஜகவுக்கு சொல்கிறபடி கேட்டுட்ருக்காரு. அது ஓபிஎஸ் எப்பயுமே தெரிஞ்ச விஷயம், பாஜகவுடைய கைத்தறி அவர். சசிகலா அம்மா கம்முன்னு இருக்காங்க, பாஜக பற்றி எந்த விமர்சனமும் வைக்கிறது இல்லை. அப்போ இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? பாஜக சொற்படி நடக்கிறாங்க. இவங்களை உள்ள ஒன்று வந்து வச்சா பாஜக என்ன செய்வான்? அவங்கள வச்சு இங்கே குழப்பத்தை உண்டாக்க முயற்சி பண்ணிகிட்டே இருப்பான், தொடர்ச்சியாக முயற்சி பண்ணுவான். அது இருக்குல்ல, கூட்டணி இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை எடப்பாடி அவர்கள் இல்லை, அந்த பொதுக்குழு எடுத்திருக்குது.
ஓகே ஓகே இப்போ இப்போ
செயற்குழு இப்போ திரும்ப ரீட்டரேட் பண்ணியிருக்காங்க, அதே முடிவு எடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா அந்த முடிவை இவங்க ஏற்றுக்கிறாங்களா? முதல்ல சொல்லணும்ல, நாங்கள் பாஜக கூட்டணியை நாங்கள் வலியுறுத்த மாட்டோம், நாங்கள் பாஜகவோட கூட்டணி இல்லை என்பதை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படி சொல்லணும்ல.
ம்
இவங்க இவங்க பாஜக கூட்டணியில் இருக்கிறாங்க.
ம் ஸோ இப்போ அடுத்ததுக்கு வரும் சார்.
இவங்க
இப்போ இது vaithiyalingam அவர்கள் பேசினது ஒரு பக்கம் இருக்கு. அதற்கு அடுத்தபடியாக நேற்று ஒரு தகவல் அது மாதிரி விஜய் கட்சிக்கு வந்து senji ramachandran அவர்கள் செல்கிறார் அப்படிங்கிற ஒரு இது எடப்பாடி அது மாதிரி கேட்குறாங்க, ஏங்க தேவையெல்லாம் வதந்திகளெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்கன்னு. எவ்வளவோ நிர்வாகிகள் இருக்கும்போது அவரை மட்டும் குறிப்பிட்டு இந்த தகவல் வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை அது உண்மையா இருக்குமோ?
அவங்கள அப்ரோச் பண்ணியிருப்பாங்க.
ம்
மற்ற பிற கட்சிகள்லேருந்து ஆளை இழுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
ம்
அவங்கள அந்த மாதிரி பிரெயின் இல்லை, it is a brainless body, அனுபவம் இல்லை, அனுபவம் லெஸ் பாடி அது.
சரி. ம் ம்
அவங்களுக்கு ஒரு ஒரு ஆள் தேவைப்படுறாரு. அது பிற கட்சிகளில் தானே பிடுங்க முடியும்.
ம்
அனுபவம் உள்ளவங்க அதிமுக இருப்பாங்க, திமுக இருப்பாங்க.
ம்
அவங்களெல்லாம் இழுக்கிறதுக்கு அவங்க முயற்சி நடந்திருக்கும். இவரை அவங்க அப்ரோச் பண்ணியிருந்திருக்கலாம் ஒரு வேளை, அதனால் இந்த செய்தி கசிந்திருக்கலாம்.
ம் பட் பட் நடந்திருக்கு.
ஆனால் அவர் போகிற மாதிரி ஒன்றும் தெரியலை, உறுதியான ஒன்றும் செய்தி வரல.
ஆ ம்
போகலாம், உறுதியான செய்தி எதுவும் வரல.
சரி.
ஊகத்தின் அடிப்படையில் தான் அதை பேசணும்.
ம்
ஆனால் விஜய் கட்சியினர் அந்த மாற்று கட்சியிலேருந்து பெரிய தலைவர்களை தங்கள் பக்கம் இழுப்பது ஈர்ப்பதற்கான முயற்சியில் அவங்க இறங்கியிருக்காங்கன்னு நான் கேள்வி.
இல்லை, நீங்கள் ஏதாவது தகவல் கேள்விப்ப, அதாவது குறிப்பாக என்ன சொல்கிறாங்க, நான்கு தலைவர்கள், நான்கு முக்கியமான தலைவர்கள் அதிமுகவிலிருந்து வருகிறார்கள்.
ம்
இன்னும் சொல்லப்போனால் அவர்களில் முன்னாள் அமைச்சர்களும் அடங்குவார்கள்ங்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க.
அது பொதுச் செயலாளர் அடங்குவார் கூட சொல்லிக்கலாம், எடப்பாடியும் போயிடுவார் சொல்லலாம்.
ம் ம்
அந்த நாலு பேர் எடப்பாடி இருக்காருன்னு சொல்லட்டும், சொல்லலாங்க, எது வேணாலும் சொல்லலாங்க. அப்படிலாம் யாரும் போவாங்களா எனக்கு தெரியல. விஜயை நம்பி எப்படிங்க போவாங்க?
ம்
அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
ம்
திமுக போயிடுது கண்டிப்பாக, அதில் சந்தேகமே கிடையாது.
ம்
திமுக திரும்ப ஆட்சிக்கு வர முடியாதுன்னு அவங்களுக்கே தெரியும். அப்போ அந்த இடத்துல
அப்படிங்கிறது உங்க கணிப்பு
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அது.
தான் சார். உங்க உங்க சார் உங்க கணிப்புன்னு சொல்லுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுன்னு எப்படி சொல்ல முடியும்?
உங்கள் கணிப்பு அதுவாக தான் இருக்கணும். ஆ ஆமாம், இது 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 வந்து அது என்ன வேணால் நடக்கலாங்க.
நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம் சார். சார் அரசியல்ல வந்து அடுத்த நிமிஷத்தையே நம்மளால கணிக்க முடியல. ஆ
ஆனால் இது மட்டும் நடக்காது. திமுக இருக்கிற அமைச்சர்கள்ல பாதி பேர் அதிமுகலேருந்து போனவங்க.
ம்
திமுக அமைச்சர்கள்ல பாதி பேர் அதிமுகலேருந்து போனவங்க.
அதான் சொல்றேன். அதே மாதிரி அதிமுகவில் அதான் சார், அதிமுகல இருந்து அதிமுகலும் திமுக போனாங்கல்ல, அதே மாதிரி அதிமுகல இருந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு போற வாய்ப்பு இருக்குல்ல.
போகலாம், திமுகலேருந்து போகலாம் போகலாம். ஆனால் எப்போ போனாங்க அதிமுகலேருந்து?
ம் ம்
எடப்பாடி அவர்கள் பொறுப்பு பொறுப்பேற்ற பிறகு யாரும் போகலையே.
போல ம்
ஒரு தோல்வி நட பின்னடைவு ஏற்பட்டிருக்கு தேர்தலில்.
ம் போல
யாராவது ஒருத்தர் போனாங்களா? யாராவது கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளியே வெளியேறினாங்களா சொல்லுங்க?
ம்
ஏதாவது எந்த மாட்ட கிளை செயலாளர் கூட ஒருத்தர் கூட போகல, பொதுக்குழு உறுப்பினர் கூட ஒருத்தர் கூட போகல. இன்டாக்டாக இருக்கிறாங்கல்ல. போகிறதுங்கிறது அது நம்ம சொல்ல போக மாட்டாங்க, நான் உறுதியாக சொல்ல மாட்டேன்.
ம் பட் அங்கே சில பேச்சுவார்த்தைகள் நடக்குது.
ஆனால் போவதற்கு வாய்ப்பு இல்லை. அவங்க இப்போ இப்போ கொஞ்சம் இன்டாக்டாக இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறத அவங்க மனசில் இருக்கும்போது அதை நோக்கி தான் போவாங்க ஒழிய புதிய அதுக்கு என்ன வாய்ப்பு இருக்குது?
புதிய இடத்துல போயிருந்து ம் ம்
அது நிச்சயமாக வாய்ப்பு இல்லைன்னு தெரியும். விஜய் வந்து ஆட்சி அமைச்சிருவாரா?
ம்
அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஒரு அஞ்சு சதம் பத்து சதம் வாக்கு வாங்குவார், அவ்வளோதான். அதுக்கு மேலே அவருக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது உறுதி.
ம்
இப்போ பெட்டு கூட கட்டுறேன் நான்.
ம்
ஆனால் அதுக்கு மேலே என்னங்க இருக்குது? அதுக்கு போகிறதுக்கு அங்கே போகிறதுக்கு இப்போ திமுக போனால் அவங்க அமைச்சர் பதவி தர்றேங்கிறான்.
ம் ம்
வா உனக்கு உடனே அமைச்சர் பதவிங்கிறான், ஓடி போயிருக்காங்க. என்ன இங்கேருந்து நிராகரிக்கப்பட்டவன் தான் போயிருக்கான்.
ம்
இங்கே எவன் வெளியேற்றப்பட்டானோ நிராகரிக்கப்பட்டானோ சேர்க்க முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்க தான் போயிருக்கான்.
இல்லை நீ அவ
செந்தில் பாலாஜி கேஸ் என்ன?
ம் இல்லை நம்ம இல்லை இல்லை அது மரியாதை இல்லாமல் நம்ம பேச வேணாம்.
அமமுக போனார், அதிமுக அப்பீல் பண்ணார். இல்லை இல்லை மரியாதையோடு தான் பேசுகிறேன்.
அங்கேருந்து அங்க ம்
அவங்களுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறதே ஜாஸ்தி.
ம்
அவங்க வந்து இங்கேருந்து நிராகரிக்கப்பட்டவங்க சொல்றதுல என்ன மரியாதை இல்லை
சார் அது ஒரு கட்சி சார், அது கட்சி சார். நீங்க எதுக்கு அதை சொல்லணும்? ஒரு கட்சியில வந்து யார் வேணா எங்கனாலும் போகலாம். ஒரு புதிய கட்சி எப்படி உருவாருது?
சார்? யார் போனாங்கிறதா
என்ன சார் அதிமுக கட்சி எப்படி உருவாருது? அங்க திமுக நிராகரிக்கப்படுறாருல ஒருத்தர், அவர் புதிய கட்சி தொடங்குறாரு.
சார் நான் என்ன சொல்கிறேன்? இல்லை இல்லை, நிராகரிக்கப்படுறவங்க வரல.
ம் புதிய சார், நான் என்ன சார், அது அவங்க விருப்பம் சார்.
எம்ஜிஆர் ஆரம்பித்த உடனே எங்க எம்ப
நீங்க எப்படி ஒருத்தர் ஒரு கட்சியிலே வந்து இப்ப சேர்ந்ததுல இருந்து இருக்குன்னு என்ன தலைவிதியா இருக்கு அவருக்கு?
இருக்குன்னு அவசியம் இல்லை.
அது அவருடைய விருப்பம்.
நான் என்ன சொல்றேன்னா,
அவரை வந்து நம்ம வந்து குறைவாகவோ ஏதோ நம்ம பேச தேவையில்லை. நான் ராஜேந்திர பாலாஜி இவரை சொல்றேன், செந்தில் பாலாஜி சொல்றேன், எந்த அமைச்சரா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய ஆளா இருக்கட்டும், அவங்களுடைய விருப்பம்.
போய் சேர்றதை பற்றி ஏங்க
இங்க எனக்கு வளர்ச்சி இல்லைன்னு தெரியுது, எனக்கு இங்க ஒரு இங்க இருந்தா டெவலப்மெண்ட் இல்லைன்னு தெரியுது, நான் இன்னொரு கட்சிக்கு போறேன், இந்த இயக்கத்துல இருந்து ஏற்கனவே இந்த இயக்கத்துல இருந்து உருவான ஒரு இயக்கத்துல நான் போறேன், அதுல அவருடைய விருப்பம் என்ன இருக்குது?
இல்லை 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 இல்லைங்க, நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, போனவங்களில் பெரும்பாலானவங்க ஊழல் புகார்கள்லாம் மாட்டிக்கிட்டவங்க.
ம் ம் ஆ
என்ன இந்திரகுமாரிலேருந்து பிறகு அந்த செல்வ கணபதியிலிருந்து அதிலேருந்து கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர்கள், ஊழல் புகார்கள் இருந்தெல்லாம் கட்சியில் சேர்க்கப்படாமல் இருந்தவங்க, அப்படியால தான் அங்கே போயிருக்காங்கிறது அதுவும் உண்மை இருக்குல்ல.
ம் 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 அப்படி பார்த்தா அந்த கட்சியினுடைய தலைவரே சார், அதிமுக கட்சியினுடைய பொதுச் செயலாளரே வந்து குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி சிறையில இருந்து வெளியே வந்தவங்க தானே.
எல்லாரும் போகலையே,
அதுக்கு என்ன சொல்றீங்க?
அது கரெக்டுங்க.
அதுதான் நான் சொல்றேன்.
அப்படின்னா அமித்ஷா சிறையில் இருந்தவர் தானே?
ஏன் அது வந்து புனிதமாயிருதா? அது அப்ப அவன் புனி சார் என்ன நீ ஒண்ணு சொன்னா எல்லாரும் சொல்லணும்.
அப்படி இல்லை, புனிதம் இல்லைங்க. நீங்க ஒரு வழக்குல இருந்து விடுபட்டாச்சுன்னா புனிதம் தானே. இல்லை இல்லை, வழக்குல இருந்து இருங்க, நான் என்ன சொல்றேன், விஷயத்தை சொல்றேன்.
இந்த கட்சியே அப்படிதாங்க. என்ன ரொம்ப தண்டனை பெற்றவர்கள்.
யார் பண்ண தண்டனை பெற்றாரு?
ஜெயலலிதா தண்டனை பெறலையா?
தண்டனை நீக்கப்படலையா? பின்னாடி தண்டனை அவங்க நிரபராதின்னு தீர்ப்பு வரலையா?
ம் சார் என்ன எங்க வரல இருந்துச்சு?
தீர்ப்பு வந்துச்சா இல்லையா?
என்ன என்ன தீர்ப்பு வந்துச்சு?
தண்டனை வந்த உடனே அவங்க பதவி,
என்ன தீர்ப்பு? சசிகலா எப்படி சசிகலா எப்படி உள்ள இருந்தாங்க?
அது வேற விஷயம், அவங்களுக்கு மேல நிரூபிக்கப்பட்டது.
என்ன சார் இது? என்ன சார் இது? நீங்க இப்போ நான் என்ன கேட்குறேன், சரி வாங்க ஒரே நிமிஷம்.
தண்டனை உச்ச நீதிமன்றம் கொடுத்துச்சு.
இப்போ நீங்க அதிமுகவுல இருந்து அதிமுகவுடைய முன்னாள் இல்லை அதிருப்தியா இருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்கல்ல, இப்போ இருக்கிறதுலே திரு எடப்பாடி வெளிப்படுத்தாம இருக்கும், இவர்கள் வெளிப்படுத்தி அல்லது வெளியேற்றப்பட்டவர்கள் எப்படியாலும் வச்சுக்கலாம். ஒரு அதிருப்தி இருக்கிறவர்கள் இன்னொரு கட்சிக்கு போறதுக்கான அல்லது விஜய் கட்சிக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு முழுமையா இல்லைன்னு சொல்லிட முடியுமான்னு நான் கேட்கிறேன்.
இல்லைன்னு நான் சொல்லலைங்க, ஆரம்பத்துலேருந்து அதை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் ம்
முழுமையாக இல்லைன்னு வவுச்சே பண்ணுறதுக்கு நான் தயாராக இல்லை.
ஆ
அந்த கட்சிக்கு நான் ஏன் வவுச்சே கொடுக்கணும்?
ம் ம்
ஆனால் என்ன, நீங்கள் பெர்முட்டேஷன் காம்பினேஷனை போட்டிங்கன்னா வாய்ப்புகள் இல்லைங்கிறேன்.
பார்க்கும்போது ம் இல்லை அங்க போய் என்ன லாபம் இருக்குன்னு சொல்லி திமுக போனாலும் லாபம் இருக்கு, விஜய் கட்சி போய் என்ன லாபம் இருக்குறீங்க?
அந்த அந்த இங்கே திமுக போனா இருக்கு, இல்லை அதிமுக இப்போ வாய்ப்பு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலங்கிற கட்டத்தில்.
ம் இரண்டு இருபத்தி ஆறுல இருக்கு. ம்
அப்போ அதில் தான் இருக்க விரும்புவாங்க ஒழிய அவங்க விஜய் கட்சிக்கு போகிறதுக்கு ஒருவேளை பெரிய தொகை கொடுத்தா விலைக்கு வாங்கலாம், அது வேற விஷயம்.
ம் புதிய இதுல போயிட்டு நம்ம ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ம் வேற விஷயம். ம் ம் அது மாதிரி காங்கிரஸ்ன்னு சொல்றாங்க சார், காங்கிரஸ்ன்னு சில அந்த மாதிரி கேள்விப்படுறீங்களா நீ?
அதை நம்ம என்ன சொல்ல முடியும்? எனக்கு தெரியல சார், காங்கிரஸும் அப்படி போவாங்க ஒரு வெற்றி கூட்டணியில்.
ம் ம் ம்
அவங்க இருக்கிறாங்க.
சரி.
அதில் தனிநபர்கள் அப்படி போவாங்களான்னு எனக்கு தெரியல.
ம் ம்
போகலாம், நான் போக மாட்டாங்கன்னு உறுதியாக சொல்ல மாட்டேன்.
சரி.
ஆனால் அங்கே கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
காங்கிரஸில் வந்து அவங்க ஆட்சியில் இல்லை, கூட்டணியிலே ஆட்சியில் இல்லை, கூட்டணியில தான் இருக்கிறாங்க.
சரி. ம் ம்
அவங்க அங்கே போனால் ஒரு பதவி கிடைக்குது, ஒரு வசதி கிடைக்குதுன்னா அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது போகிறதுக்கு.
ம் ம்
ஆனால் போவாங்கன்னு நான் உறுதியாக சொல்லலை, போக மாட்டாங்கன்னு சொல்லலை.
சரி.
ஆனால் இங்கே வந்து வாய்ப்பு இல்லைங்கிறேன் நான்.
ம்
அப்படி போகிறதுக்கான எண்ணம் வர்றதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை, அதான் சொல்கிறேன்.
சரி. இல்லை, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் சார் நீங்கள் சொல்கிறீங்களா, நம்ம நீங்களும் கேள்விப்படுறீங்க அல்லது ஊடகங்களில் இது மாதிரி தகவல் வருது. ஸோ அந்த தமிழக வெற்றி கழகம் அல்லது விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் இப்போ அந்த மாநாட்டில் தேதி கூட இன்னும் உறுதி செய்யப்படலை.
இல்லை உறுதி இருபத்தி மூணு
இல்லை, இருபத்தி மூன்று இருபத்தி மூணுங்கிறது இன்னும் கொஞ்சம் ஏற்பாடுகளை வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி போடலாமா வைக்கலாமான்னு கூட பேசிட்டு இருக்கிறாங்க.
இருபத்தி மூணு தான் பர்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ஆனால் அதான் சார் இருபத்தி மூணாம் தேதி கேட்டிருக்கிறாங்க, இது நிபந்தனைகள் சொல்றாங்க, டேட் எப்போல்லாம் மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த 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 காலகட்டத்துக்குள்ள ஸோ ஒரு ஒரு பெரிய தலைவர்கள் அல்லது இந்த மாதிரி கட்சிகள் இருந்து அனுபவம் வாய்ந்தவர்கள்லாம் இருக்கும்போது நம்ம கட்சிக்கு ஒரு தோற்றம் கிடைக்கும் அப்படின்னு விரும்பி இந்த மாதிரியான தகவல்களை இவர்களாவே கசிய விடுறாங்களான்னு கேட்கிறேன். இந்த தகவல்களே ம்
இருக்கலாம், அந்த முயற்சியில் அவங்க இறங்கியிருக்கலாம், சில சில பேரை கான்டாக்டும் பண்ணியிருக்கலாம்.
ம் ம்
அதில் கொஞ்சம் சாதகமாக இருக்கிறவங்களை குறித்து அவங்க கசிய விடலாம், இவங்கெல்லாம் வந்துடுவாங்கன்னு கசிய விடலாம்.
ம் இல்லை, இது அவங்களுக்கு பாசிட்டிவா இருக்குமான்னு கேட்குறப்ப நீங்க இங்கிருந்து அதிருப்தியாகி அல்லது ஒரு குற்றச்சாட்டுக்கு உள்ளான ஒருத்தர் ஒரு புதிய கட்சிக்கு போகும்போது அது அந்த கட்சிக்கு கட்சியை நம்ம பார்க்கின்ற பொழுது, ஒரு பார்வையாளர்கள், அரசியல் பார்வையாளர், மக்கள் பார்க்கின்ற பொழுது, பொதுமக்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு அது ஒரு பாசிட்டிவா நினைப்பாங்களா, இல்ல இவங்க அங்க இருந்தவங்க இங்க வர்றாங்களா, இவனுக்கு என்ன இவர்களுக்கு அவருக்கு என்ன வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படுமான்னு கேட்கேன்.
ஆமாம் ஆமாம், நெகட்டிவாக பார்க்குறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது.
ம்
நீங்கள் செந்தில் பாலாஜி போனார், குற்றச்சாட்டு அவங்க தான் வச்சாங்க அவர் மேலே, அவரை சேர்த்துக்கிட்டு மந்திரி பதவி கொடுத்தாங்க. ஆனால் அதுக்கு திமுக கெட்ட பேர் தானே வச்சால, திமுக அதில் கெட்ட பேர் தானே.
ம்
அது மாதிரி நீங்கள் யாரை சேர்க்குறீங்கிறத பொறுத்து நல்ல பேர் கெட்ட பேர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு தேவை அவங்களுக்கு இருக்குது. அங்கே அனுபவமின்மை இருக்குது, அனுபவம் உள்ள ஆட்களை சேர்க்கணும், முப்பது வருஷம் அனுபவம் இருக்கவங்களை சேர்த்துக்கலாம் அப்படின்னு அவங்க நினைக்கலாம் இயற்கையாக.
சரி. ம் சரி.
அதுக்கான முயற்சிகள் அவங்க இறங்கியிருக்கலாம். யார் யார் பலிகடா ஆவாங்க நமக்கு சொல்ல முடியாது.
ஸோ உள்ள போனா பலிகடாங்கிறீங்க.
ஆமாம், விஜய் கட்சிக்கு போனால் என்னங்க இருக்குது வாய்ப்பு?
ம் ம்
அதெல்லாம் வந்து ஒரு ஸ்பேஸே இல்லைங்க. அவங்க எந்த இடத்துல வரப்போகிறாங்க? இங்கே ஒரு கட்சி உள்ளே வர்றதுக்கு ஸ்பேஸ் வேணுங்க. ஒரே சின்ன உதாரணம் சொல்கிறேன்.
ம்
மேற்கு வங்கத்தில் ரெண்டு சீட்லேருந்து பதினெட்டு சீட்டுக்கு பாஜக டக்குன்னு முன்னேறினது எப்படி? நாடாளுமன்ற சீட்டில் எப்படி ரெண்டாயிரத்துக்கு எப்படி வந்துச்சு?
ம்
மம்தாக்கு சவால் விடக்கூடிய இடத்துல எப்படி வந்து உட்காந்துச்சு? அங்கே வெற்றிடம் இருந்துச்சு, அரசியல் வெற்றிடம் அந்த மாநிலத்தில். எப்படி இருந்துச்சுன்னா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் திவாலாகி போச்சு.
ம்
அவங்க கேடர்ஸ் எல்லாம் மம்தாவை எடுத்து ஃபைட் பண்ண முடியாதுங்கிற நிலைக்கு வந்துட்டாங்க. அந்த இடத்துல மம்தாவை எடுத்து ஃபைட் பண்ணுறதுக்கு மத்திய அரசில் இருக்கக்கூடிய பாஜக அங்கே களம் இறங்கும்போது அந்த வெற்றிடம் இருந்துச்சா, நேராக ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க.
ம்.
ரெண்டாயிரத்து டக்குன்னு வந்துட்டாங்க.
சரி.
கேடர்ஸும் அவங்க கிடைச்சாங்க. இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கேடரும் காங்கிரஸ் கேடர்ஸும் மம்தாவுக்கு பயந்து போயிருந்தவங்கெல்லாம் காங்கிரஸில் போய் சேர்ந்தாங்க, இது பாஜக போய் சேர்ந்தாங்க.
ம்.
அவங்களுக்கு கேடர்ஸும் கிடைச்சிச்சு, வெற்றிடமும் கிடைச்சிச்சு.
ஸோ இப்போ நீங்கள் சொல்கிற பார்த்தா ம் ம்
அதே டாக்டிக்ஸை தமிழ்நாட்டில் ஃபாலோ பண்ண விரும்பினாங்க. ரெண்டாயிரத்துக்கு வருவோம்னு சொல்லிகிட்டே இருந்தார் அண்ணாமலை. ரெண்டாயிரத்தை குறி வச்சுட்டே இருந்தாங்க. எதை எதை நம்பி வச்சாங்க? இந்த அண்ணா திமுக உடஞ்சி போச்சு, இது காலி ஆகிடும், அந்த இடத்துல நம்ம வந்து உட்காந்துலாம் நினச்சாங்க. அது நடக்கலை.
நடக்கல.
ஏன்னா இது அது பலமாக இருக்குது, அது வெற்றிடமாக இல்லை, அது காலி பண்ண இடத்த.
ம். சில இடங்களை மூணாவது இடம் நாலாவது இடம் போனால் கூட டெபாசிட் இழந்தா கூட டெபாசிட் இழந்தால் இழந்தாலும் கூட ம்
சில இடங்களில் போகிறதுங்கிற சகஜங்க. சில இடங்களில் டெபாசிட் இழந்தாலும் எங்க திமுக டெபாசிட் இழந்திருக்கு கலைஞர் காலத்திலேயே, ஜெயலலிதா அம்மா காலத்திலேயே அதிமுக டெபாசிட் இழந்திருக்குது இல்லையா?
ம் இழந்திருக்கு. ம். இவ்வளவுக்கு இந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு இத்தனை இந்த அளவுக்கு இந்த இடம்.
மூணாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் இது கொஞ்சம் கூடுதல் அளவாக இருந்திருக்கலாம், அது வேற விஷயம்.
ம் ம் ம்
ஏன்னா இந்த தேர்தல் வேற தேர்தல், அவங்களுக்கு பெர்செப்ஷன் பேட்டில் அவங்க இல்லை, இந்த பேட்டில் அவங்க இல்லைங்க.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க இல்லை.
அது ரீசன் என்ன வேணாலும் சொல்லலாம் சார். ரீசன் என்ன வேணாலும் சொல்லலாம் சார். வெற்றியா தோல்வியா தான் நம்ம பேச்சு.
ம் ரீசன் அதுதான் ரீசன், எதுவுமே ரீசன் இல்லை, அதுதான் ரீசன்.
ம். அது எதுன்னு சொல்றாரு. ம். ஸோ இப்போ இங்க ஸோ இங்க அந்த வேக்யூம் இல்லைங்கிறீங்க.
ரெண்டு கூட்டணிகள்
திமுக அதிமுக தான்.
அதனால வர முடியல இல்லை பாஜக.
மூ மூணு இல்லை சார், நான் என்ன சொல்றேன், விஜய்க்கான ஸ்பேஸ் இல்லைங்கிறீங்க.
நீங்க இவங்க
திமுக அதிமுக தான், வேற யாருமே இல்லை.
நிச்சயமா இல்லை. முப்பது எங்க எழுபது சதம் அவங்களுக்குங்க, அறுபது டு எழுபது சதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து கணக்கு எடுத்து பாருங்க, அதான் இருக்குது.
சரி.
காமராஜர் இருந்த வரைக்கும் ஸ்தாபன காங்கிரஸ் கொஞ்சம் பலமாக இருந்துச்சு, திமுக மூணாம் இடத்துக்கு போச்சு.
ம்.
ஆனால் காமராஜருக்கு பின்னாடி காங்கிரஸும் வீக் ஆகி போச்சு. இங்கே காங்கிரஸ் வாக்குகளும் திமுகவுக்கு அதிமுக பெரும்பாலும் பெரும்பாலும் போயிடுச்சு. அதனால் நீங்கள் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கடைசி தேர்தல் வரைக்கும் நீங்கள் எடுத்தீங்கன்னா கூட இவங்க அறுபது எழுபது பெர்சன்ட் வாங்கிடுறாங்க.
ம்.
மீதி இருக்க முப்பது பெர்சன்ட்டில் தான் பாஜக கூட்டணி வரணும், சீமான் வரணும், விஜய் வரணும், வேற யாரும் வர்றதா இருந்தாலும் அந்த முப்பது பெர்சன்ட்டுக்குள்ளே தான் தங்களுக்குள்ளே ஷேர் பண்ணிக்கணும்.
அதுக்குள்ளதான் இருக்கும். ஸோ வாய்ப்பு இல்லை,
சந்தேகம் இல்லாமல். ஏன்னா எம்ஜிஆரை பார்த்து சூடு போடக்கூடாது நான் சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. எம்ஜிஆர் ஃபினாமினாங்க. எம்ஜிஆரை பார்த்து நீங்கள் சூடு போட்டுக்கிட்டீங்கன்னா என்ன சொல்றது? எம்ஜிஆர் மாதிரி ஒருத்தர் இல்லை, இனிமேல் வரப்போகிறது இல்லை. சிவாஜி பண்ணாரு, என்னாச்சு எல்லாமே.
நன்றி நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஓஎச் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.